சின்ன வயசுல பெற்றோர்கள் நமக்கு சொல்லி கொடுப்பாங்க, பப்பு கடம்மா பப்பு கடை, பப்பு கடம்மா பப்பு கடை அப்படின்னு சொல்லுவாங்க. கைய விரல விட்டு சாம்பாரு, இது ரசம், இது சாப்பாடு, பொரியல் அப்படின்ட்டு விதவிதமான உணவை சொல்லி கொடுத்துட்டு அம்மாக்கு கொடு, அப்பாக்கு கொடு, தங்கச்சி தம்பி அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உறவினர்களை சுட்டி காட்டுறதும் தன்னுடைய பெற்றோர்கள் தானங்க. அது மட்டுமா செய்யறாங்க? ஒரு தாய் தன் குழந்தைய தன்னுடைய இடுப்புல சுமக்கிறானா, நான் பார்த்து ரசிச்ச உலகத்தை நீ பார்க்கணுன்றதுக்காக. அதே அப்பா தன்னுடைய குழந்தைய தன் தோள் மேல சுமக்கிறார்னா, நான் பார்க்காத உலகத்தை நீ பார்க்கணுன்றதுக்காக. இதை விட சிறந்த உறவு வேற எதுலயாச்சும் இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். முடியவே முடியாது. ஒவ்வொரு பேரண்ட்ஸும் படிக்கலனாலும் ஐயோ தன்னுடைய குழந்தை படிக்கல எப்படியாச்சும் படிக்க வைக்கணுன்றதுக்காக அவங்க புக்கை திறந்து படிக்கிறாங்க. இந்த மாதிரி பெற்றோர்கள் வந்து குழந்தைய ஹோம்ஒர்க் எழுதுறது முதற்கொண்டு ABCDல இருந்து ஆரம்பிச்சு எல்லாத்தையுமே சொல்லி கொடுக்கறாங்க. அந்த அளவுக்கு பெற்றோர்கள் பிள்ளைகள் உறவு ஒரு குடும்பத்துல அம்மா இல்லாம அது குடும்பமா இருக்க முடியுமா? குடும்பமே இல்லைன்னா குட்டிச்சோறு தான். அப்புறம் எங்கங்க நாடு உருவாகும்? ஒரு குழந்தை பிறந்ததும் பெரியவனாகி விட முடியாது. அது தவழ்ந்து எழுந்து விழுந்து அமர்ந்து தட்டு தடுமாறி எதிர்பாராத மழலை மொழியில அம்மா அப்பா அப்படின்ற பேசுற தருணம் தாங்க இந்த உலகிலேயே சிறந்தது. இதை நான் சொல்லல, படிச்ச மேதை பேரறிஞர் அண்ணாவே சொல்லியிருக்கார்.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா. அந்த நல்ல உள்ளங்கள் கொண்ட எங்க ஆசிரியர்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க? கண்ணா உனக்கு டவுட் வந்தா நைட்டு 12 மணி ஆனாலும் போன் பண்ணி கேளுடான்றாங்க. ஆனா உங்க பெற்றோர்கள் வளர்க்குற பிள்ளைங்க என்ன பண்றீங்க? சார் தூங்குறீங்களா? ஆமாப்பா, உனக்கு என்ன டவுட் கேளுன்னு நாங்க ஆர்வமா கேட்டா நீங்க வெறும் தாசா லாடு லபக்கு தாசான்றீங்க. பெற்றோர்கள் வந்து அன்பை சொல்லி கொடுக்குறாங்களாம். அந்த அன்பு எங்க தெரியுமா போய் நிக்குது? ஒரு பையன் SMS அனுப்புறான் சார், லவ்வர்ஸ் டே 14th February 14th special ஆஃபரா, super bumper சேலாம். என்னடான் மெசேஜ கீழே அழுத்தி படிச்சா my heart for sale நினைச்சிருக்கிறான். அதுக்கு கீழே அழுத்தினா 100% டிஸ்கவுண்ட் ஃப்ரீ ஆஃபரா. அதுக்கு கீழே ஒரு கண்டிஷன் போட்டுக்கிறான் பாருங்க, கண்டிஷன் ஃபார் அப்ளை, சப்ப ஃபிகர்ஸ் not அலௌடுன்னு போட்டுக்கிறான் சார். உங்க பெற்றோர்கள் பிள்ளைகள் இன்னைக்கு அந்த நிலைமையில இருக்கிறாங்க. அந்த ஸ்டூடெண்ட கூட்டு எங்க ஆசிரியர்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க? நீ காதல் தோல்வியால் இன்று செத்து விட்டால் உன் காதலிக்கு வேறொரு காதலன் கிடைக்கலாம், ஆனால் உன் தாய்க்கு ஒரு மகன் கிடைப்பானா அப்படின்னு அந்த காதல் வலையில சிக்கல் அவனை விழாம காக்கிறது எங்க டீச்சர்ஸ். என்றோ ஒரு நாள் அழுதேன், நினைத்தால் இன்று சிரிப்பு வருகிறது, அதுதான் சார் காதல். என்றோ ஒரு நாள் சிரித்தேன், நினைத்தால் இன்று அழுகை வருகிறது, அதுதான் சார் நட்பு. அந்த தெய்வீகமான நட்பு வளர்றது எந்த இடம் தெரியுங்களா? நாங்க எங்க டீச்சர் வர்க்கம் வீற்று இருக்கக்கூடிய வகுப்பறைன்னு நான் இங்க சொல்லிக்கிறேன். ஒரு ரூபாய் திருடி அவன் குற்றவாளி ஆகிறான்னு சொன்னீங்க. அந்த குற்றவாளிகள் எங்க இட்டு போய் சேர்க்கப்படுறாங்க? சீர்திருத்த வீடுகளிலா? இல்ல, சீர்திருத்த பள்ளிகளில்.
அங்கேயும் ஆசிரியர் மாணவர் உறவு தான் சார் ஒரு மாணவனை திருத்துது. அப்புறம் வந்து சொன்னாங்க, கிராமப்புறங்களுக்கு அனைவருக்கும் கல்வி போய் சென்றடையலையா. ராம்பாக்கோன்ற ஊரு மாளிகைமேடு மடுகரை பக்கத்துல எனது தந்தை அங்க ஆசிரியரா பணிபுரிந்தாரு. எத்தனை ஏரிகளில், எத்தனை புளியா மரங்களில், எத்தனை குடிசைகளில் புகுந்து மாணவர்களை கூட்டிட்டு வந்து வகுப்பறையில உட்கார வச்சிருப்பாரு தெரியுங்களா? அப்படி புடிச்சிட்டு வந்து உட்கார வச்ச எத்தனையோ பேர் இன்னைக்கு ஆபீசர் தான் இருக்காங்க. எங்க அப்பா அந்த ஸ்கூல்ல டீச்சரா இருந்து ஹெட் மாஸ்டரா இருந்து இன்னைக்கு ஏஓவா இருந்து ரிட்டையர் ஆனவர். இதே கடலூர் மாவட்டத்துல இருந்து நான் பெருமையா தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, class room is a great shock அப்சர்வர்னு சொல்றாங்க. இப்ப வந்து வீட்லயே குழந்தைகளுக்கு தேவையான அன்பு, கனிவு, பண்பு, இரக்கம் எல்லாமே கிடைச்சிருச்சுன்னா டீச்சர்ஸ் ட்ரைனிங்ல எதுக்காக சைக்காலஜின்ற ஒரு பாடத்தை வச்சிருக்காங்க? அப்ப என்ன சொல்றாங்கன்னா, அந்த சைக்காலஜி பாடத்துல வீட்ல இருந்து சோகத்தோட வர ஸ்டூடெண்ட்டை நீங்க தோள் தட்டி கொடுங்க, கவுன்சிலிங் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அப்ப அந்த மாணவனுக்கு அந்த இடத்துல தாயா இருக்கிறது யாரு? டீச்சரா இருக்க நாங்க தான். அப்புறம் செரிடான்ற ஆங்கில கவிஞர் என்ன சொல்றாருன்னா, மாணவர்களுக்கு 10 கடமைகள் சொல்றாரு. அதுல முதல் கடமையா சொல்லும் போது, அகிலத்தை நீ அடக்க வேண்டுமா, பிரபஞ்சத்தை நீ அடக்க வேண்டுமா, உலகத்தை நீ அடக்க வேண்டுமா, முதலில் உன் ஆசானுக்கு நீ அடங்கு. குழந்தைகள் வந்து மழலை சொல் பேசுனா அதை வந்து பெற்றோர்கள் தான் கேட்கறாங்களாம், ஆசிரியர்கள்லாம் அடிக்கிறோமா. இன்னைக்கு எந்த பேரண்ட் சார் குழந்தை பேசுற மழலை சொல்ல கேட்கறாங்க? குழந்தைகள் தத்தி தத்தி தவழி தவழி விழுவது எங்கே தெரியுமா? பால்வாடி ஆயாவின் மடியில். அப்புறம் அம்மா வந்து இடுப்புல தூக்கி வச்சுக்கிறாங்களாம், அப்பா வந்து தோல்ல தூக்கி வச்சுக்கிறாரா. அந்த இரண்டு இடங்களிலும் அந்த குழந்தைக்கு ஊன்றுகோலா இருக்கிறது அப்பாவும் அம்மாவும். ஆனா மாணவனே உன் சொந்த காலில் நில்றான் அவனை நிக்க வைக்கிறது அந்த ஆசிரியர் சார். அந்த இடத்துல அவனுக்கு ஊன்றுகோல் தேவையில்லை. உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் நிலை தவறாமல் நீ வாழலாம்னு சொன்னாங்க. அந்த உன்னை அறி அப்படின்ற ஸ்வாட் அனலைசைஸ் வைக்கிறது எங்க டீச்சர்ஸ் தான். ஸ்வாட்னா SWOT, strength, weakness, opportunity, threat. உன்னுடைய பலம் என்ன, உன்னுடைய பலவீனம் என்ன, உனக்கு சந்தர்ப்பம் வாய்ப்புகள் எது, உனக்கு தடையா இருப்பது எது, என்னிடம் சொல், அந்த முள் இருக்கும் இடங்களில் நான் படுத்துக் கொள்கிறேன், நீ என் மீது ஏறி செல்னு சொல்றவங்க தான் சார் அந்த டீச்சர்ஸ். எனவே எந்த நிலையில பாத்தீங்கன்னாலும் டீச்சர் ஸ்டூடெண்ட் உறவு தான் ஒரு வீட்டையும் நாட்டையும் செழிப்பாக்குன்னு சொல்லிக்கிறேன்.